ீங்களா இனியோ என் அஜித்தூளை தூண்ட என்ன அஜி அளிக்க கொய்யுள்ள வா குச்ச தூளை அஜ்ஜி ുട്ടുണ്ട് സാര പാണ്ഡ ലായി കാപ്പുണ്ടോ

গু শব্দ তু লি কেনে বাৰী তুজা জন্তে গুলেক পই ஒன்று ஜனி தேவெர் ஜலகோக்கு போப்பின தாதிருக்கூடு கல்போண் மூல தூளை ஏது தர மல் அந்த பூரா என்ன மாம மல் தினி பசால தூளை

क्या निकले गुजर नेक्स्ट तो निकलेगा नहीं तो वीडियो लाइक प्लीज़ लाइक एंड सब्सक्राइब